அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகர விளக்கு பூஜைக்காக சபரிமலையில் நடை திறக்கப்பட்டதில் இருந்து நாள்தோறும் லட்சக்கணக்கான பக்தர்கள் ஐயப்பனை தரிசனம் செய்ததுக்காக வந்து கொண்டு இருந்தாங்க. இந்த நிலையில் மகர ஜோதி தரிசனம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான ஒரு தரிசனமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மகர ராசியில் சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய மாதத்தை தமிழில் தை மாதம் அப்படின்னு சொல்கிறோம். தமிழகத்தில் தை மாதத்தில் பல பண்டிகைகள் கொண்டாடப்படுவது வழக்கம்தான். குறிப்பாக தை மாத முதல் நாளுக்கு முன் போகி பண்டிகையும், தை ஒன்று அன்னைக்கு தைப்பொங்கலும், இரண்டாம் நாள் மாட்டுப் பொங்கல், மூன்றாம் நாள் காணும் பொங்கல் என ரொம்பவே கோலாகலமாக கொண்டாடுகிறோம் அப்படின்னு சொல்லலாம். தை ஒன்றாம் தேதி பொங்கல் பண்டிகையை தவிர சபரிமலை ஐயப்பன் கோவில் பொன்னம்பலமேட்டு பகுதியில் தெரியக்கூடிய அந்த மகரஜோதி தரிசனம் தான் ரொம்ப ரொம்ப விசேஷமான நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் தை மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது ஜனவரி பதினான்கு, அதாவது மகர சங்கராந்தி என்று சொல்லப்படக்கூடிய நாளன்னைக்கு கேரளாவில் சபரிமலை பொன்னம்பலமேட்டில் ஏற்படக்கூடிய அந்த மகர ஜோதியை பார்க்க ஐயப்ப பக்தர்கள் குவிவது வழக்கம். அந்த வகையில் மகர ஜோதி கா தெரியும் போது அனைவரும் சாமியே சரணம் ஐயப்பா என்று சரணகோஷம் எழுப்பி அந்த ஐயப்பனை வழிபடக்கூடிய அந்த கோஷம் விண்ணை முட்டும் அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த நிலையில் சபரிமலையில் ஏராளமான பக்தர்கள் வந்து மகரஜோதி தரிசனத்தை கண்டு மகிழ்வாங்க. மகரஜோதி தெய்வீக நிகழ்வு அப்படின்னு நம்பப்படக்கூடிய நிலையில் இது ரொம்பவே ஒரு காலகாலமாக தொடர்ந்து வரக்கூடிய விஷயமா பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு ஐயப்பன் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் சுவாமியை சரணம் ஐயப்பா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கருங்காலி மாலையை ஒரிஜினலாக வாங்கி அணியும் போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றம் கிடைக்கும். உங்களுக்கும் கருங்காலி மாலை வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் சபரிமலை ஐயப்பன் கோவிலுடைய மண்டல பூஜை முடிவடைந்த நிலையில மீ நடை சாத்தப்பட்டிருந்தது. மகரஜோதி பூஜைக்காக டிசம்பர் முப்பத்தி முப்பதாம் தேதி மீண்டும் நடை திறக்கப்பட்டிருந்தது. கேரள மாநிலம் சபரிமலையில் இருக்கக்கூடிய ஐயப்பன் கோவிலில் இந்த ஆண்டு மண்டல பூஜைக்காக நவம்பர் பதினாறாம் தேதி நடை திறக்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து அதிகாலை மூன்று மணி முதல் இரவு பதினோரு மணி வரை தரிசனத்துக்காக பக்தர்கள் அனுமதிக்கப்பட்டிருந்தாங்க. சபரிமலை ஐயப்பன் கோவிலில் நாற்பது நாட்களில் முப்பத்தி ரெண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் தரிசனம் செய்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. முக்கிய நிகழ்வான மண்டல பூஜை வழிபாடு புதன்கிழமை காலை நடைபெற்றிருக்கு. கலசாபிஷேகம், கலாபிஷேகம் உள்ளிட்ட சிறப்பு வழிபாடுகளும் நடந்திருக்கு. சுவாமிக்கு நானூற்றி ஐம்பது பவுன் தங்க அங்கி அணிவிக்கப்பட்டு மங்கள இசை முழங்க தீபாராதனை காட்டப்பட்டிருக்கு. இந்த சிறப்பு பூஜைக்கு பிறகு பதினோரு மணிக்கு ஹரிவராசனம் பாடலோடு நடை சாத்தப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. இந்த நிலையில மகரஜோதி பூஜைக்காக முப்பதாம் தேதி மாலை மீண்டும் நடை திறக்கப்பட்ட நிலையில ஜனவரி பதினைந்தாம் தேதியான மகரஜோதி தரிசனம் நடைபெறும் நடைபெறுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதைத் தொடர்ந்து இருபதாம் தேதி வரை பக்தர்கள் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுவாங்க என்றும் சொல்லப்பட்டிருக்கு. ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி பந்தளராஜா குடும்பத்தினரின் தரிசனத்துக்கு பிறகு நடை சாத்தப்படும் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு நிகழ்வாக சொல்லலாம். பொதுவாகவே சபரிமலை ஐயப்பனை காண ஆண்டுதோறும் பக்தர்கள் நிறைய பேர் வந்து கொண்டே இருப்பாங்க. அதிலும் குறிப்பிட்டு இந்த மகர ஜோதியை காண்பதற்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த மகர ஜோதி தரிசனம் அப்படிங்கிறது திங்கட்கிழமை ஜனவரி பதினைந்து அதிகாலை ரெண்டு மணிக்கு நடை திறக்கப்பட்டு அதிகாலை ரெண்டு நாற்பத்தி ஆறு மணிக்கு மகர சங்கரம பூஜையும் நெய்யபிஷேகமும் நடைபெறும். மகர விளக்கு பூஜையின் போது ஐயப்பனுக்கு பந்தள மன்னர் வழங்கிய திருவாபரணம் அணிவிக்கப்படுவது வழக்கம். அதன்படி பந்தள அரண்மனையில இருந்து ஐயப்பனுக்கு அணிவிக்கப்படக்கூடிய திருவாபரணங்கள் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு ஜனவரி பதினைந்து மாலை ஆறு முப்பது மணிக்கு திருவாபரணத்தை ஐயப்பனுக்கு சாத்தி மாலை ஆறு முப்பது மணிக்கு தீபாராதனை நடைபெறும். இதன் பிறகு மகரஜோதி தரிசனம், மகர விளக்கு தரிசனமும் நடக்கும். மேலும் ஜனவரி பதினைந்து தேதியில் இருந்து ஜனவரி பதினெட்டாம் தேதி வரை மண் மணிமண்டபத்தில் இருந்து ஐயப்ப சாமியினுடைய ஊர்வலம் நடைபெறும். ஜனவரி பதினெட்டாம் தேதி வரை ஐயப்ப பக்தர்கள் திருவாபரணம் அணிந்த ஐயப்பனை தரிசனம் செய்யலாம் என்று சொல்லப்படுது. ஜனவரி பத்தொன்பதாம் தேதி வரை ஐயப்பனுக்கு நெய்யபிஷேகம் நடைபெற்று கொண்டிருக்கும். ஜனவரி இருபது அன்னைக்கு மாளிகை புறத்தா மாளிகை புறத்தம்மன் சன்னதியில குருதி பூஜை நடைபெறும். மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி காலை திருவாபரணங்கள் அடங்கிய பெட்டி பந்தளம் அரண்மனைக்கு திரும்பி கொண்டு செல்லப்படும். பிறகு பந்தளம் மன்னருடைய பிரசித்தியான ஐயப்பனை தரிசனம் செய்துவிட்டு ஹரிவாச ஹரிவராசனம் பாடி கோவில் நடை சாத்தப்படும் என்று சொல்லலாம். இப்படி இந்த மகர ஜோதி தரிசனம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றாக இந்த ஐயப்பன் கோவில் கேரளாவில் பார்க்கப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த தை மாதத்தில் இது ரொம்பவே சிறப்பானது அப்படின்னு சொல்லலாம். கார்த்திகை மற்றும் மார்கழி ஆகிய ரெண்டு மாதங்கள் மட்டும் இந்த திரு ஆபரணம் பக்தர்களுடைய தரிசனத்திற்காக வைக்கப்படும். மகர விளக்கு ஜு பூஜைக்கு ரெண்டு நாட்களுக்கு முன்னரே வலிய கோவில்களில் சாஸ்தா ஆலயத்தில் இருந்து திரு ஆபரணத்தை ஊர்வலமாக தூக்கி கொண்டு சபரிமலையை நோக்கி புறப்படுவாங்க. ஐயப்பனுக்கு அணிவிக்கப்படக்கூடிய அந்த ஆபரணங்களை பந்தளராஜா வம்சத்தை சேர்ந்த மூத்த குடும்ப உறுப்பினர்கள் தலையில சுமந்து கொண்டு போவாங்க. ஐயப்பனுடைய புனித தங்க நகையானது திருவாபரணம் என்று அழைக்கப்படுது. திருவாபரண பெட்டி மொத்தம் மூன்று பெட்டிகளை கொண்டிருக்கும். அது இந்த திருவாபரண பெட்டி அப்படிங்கிறது யாத்திரையாக புறப்படும். அந்த ஆபரண பெட்டியை சுமப்பதற்காகவே பாரம்பரியமாக சில குடும்பங்கள் இருக்காங்க. அவர்களையே இந்த பெட்டிகளை சுமப்பதற்காக விரதம் இருந்து வராங்க அப்படின்னு சொல்லலாம். இன்றைய தினம் திருவாபரண ஊர்வலம் பந்தளம் அரண்மனையில இருந்து புறப்படும். இந்த திருவாபரண ஊர்வலமாக புறப்படும் நேரத்தில் இருந்து சபரிமலை ஐயப்பன் ஆலயத்தை சென்று சென்றடையும் வர மட்டும் வானத்தில் கருடன் தோன்றி திருவாபரணம் செல்லும் பாதையில கூடவே காவலுக்கு பறந்து வருமா. இது இன்று வரைக்கும் ஆண்டுதோறும் நடந்து வரக்கூடிய ஒரு அதிசய நிகழ்வாகவே சொல்லப்படுது. இதனை காணும் பக்தர்கள் மெய்சில் இருப்பாங்களாம். அப்போது பக்தர்கள் எழுப்பக்கூடிய சுவாமியை சரணமையப்பா என்ற முழக்கம் சபரிமலை எங்கும் எதிரொலிக்கும். மூன்று நாட்கள் நடைபெறக்கூடிய இந்த ஊர்வலத்தில் அரச குடும்பத்தினால நிரூபி நியமிக்கப்பட்ட இந்த பிரதிநிதிகள் இந்த ஆபரண பெட்டிகளை காடுகள் மற்றும் ஆறுகள் வழியாக கடந்து சென்று கொண்டு போவாங்க. மகர விளக்கு பூஜை சன்னிதானத்தில் நடைபெறும் நடைபெறும் சமயத்தில் பொன்னம்பலமேட்டில் ஒளிரக்கூடிய ஜோதி தரிசனத்தை காண லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிந்திருக்க தங்க ஆபரணங்கள் அணிந்து காட்சி தரக்கூடிய ஐயப்பனை தரிசனம் செய்ய கண்கோடி வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். பொன் ஆபரணங்களை அணிந்து அரசனாக காட்சி கொளிக்கக்கூடிய இந்த ஐயப்பனை ஒரு முறை மட்டும் தரிசிக்க முடியும் என்கிறதால ஏராளமான பக்தர்கள் மகர விளக்கு பூஜை காண வருவாங்க. அதே போல இந்த ஆண்டு பதினைந்தாம் தேதி மகர விளக்கு பூஜை நடைபெறும் நாளில் பிற்பகல் பன்னிரெண்டு மணி வரை மட்டுமே பக்தர்கள் பம்பையில் இருந்து சன்னிதானத்திற்கு அனுமதிக்கப்படுவாங்க என தேவசம் போர்டு நிர்வாகம் தெரிவித்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் திருவாபரணம் சபரிமலை கோவிலுக்குள்ளே செல்லும்போது ஊர்வலத்தின் மூன்றாம் நாளாகிய மகரஜோதி தரிசனம் நடைபெறும். பொன் ஆபரணங்களை அணிந்த ஐயப்பனை ஒரு முறை மட்டுமே தரிசிக்க முடியும். தங்க ஆபரணங்களில் அரசனாக ஜொலிக்கக்கூடிய ஐயப்பனை தரிசிக்கும் பக்தர்களுக்கு பேரானந்தம் ஏற்படும். அப்போது பக்தர்கள் சுவாமியை சரணமையப்பா, சுவாமியை சரணமையப்பா என்று சரணகோஷம் சபரிமலையை எங்கும் ஒலிக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் ஜனவரி இருபதாம் தேதி பந்தள அரண்மனை குடும்ப குடும்பத்தின் ஆச்சார வழிபாடுகள் மற்றும் சடங்குகளை தொடர்ந்து அன்று இரவு சபரிமலை நடை அடைக்கப்படும். இத்தோடு இந்த ஆண்டிற்கான மண்டல மகரவிளக்கு பூஜை காலங்கள் நிறைவடைகிறது. அடுத்தது மாசி மாதம், அதாவது மாசி மாத பிறப்பு நாளில் சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை திறக்கப்படும். அப்போதும் ஏராளமான பக்தர்கள் இங்கு வந்து வழிபடக்கூடியதை நம்மளால் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம்.
நீங்கள் சபரிமலைக்கு போயிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய அனுபவத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் சபரிமலை ஐயப்பன் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோவை முழுகாக பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன பிடித்திருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் சபரிமலை ஐயப்பனை பற்றிய நிறைய தகவல்களையும் மகரஜோதியை பற்றி நிறைய விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.